வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஏண்டா? அட பூண்டவாயா.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே பவானிசாகர் அணையின் கீழ்ப்பகுதிகளில் 3000 ஏக்கரில் வாழை சாகுபடி நடக்கிறது. நீலகிரியில் பெய்யும் கனமழையால் பவானி ஆற்றின் கரைகளை தொட்டபடி தண்ணீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அறுவடை செய்த வாழைத்தார்களை விற்பனைக்கு அனுப்ப முடியவில்லை. இதனால் பரிசலில் வாழைத்தார்களை ஏற்றி விவசாயிகள் ஆற்றை கடக்கின்றனர். ஆர்ப்பரித்து ஓடும் பவானி ஆற்றின் இரு கரைகளையும் இணைத்து கயிறுகளை கட்டினர். அதன் ஒரு முனையை பரிசலில் கட்டி வாழைத்தார்களை ஏற்றி கயிற்றால் பரிசலை இழுத்து கரை சேர்க்கின்றனர். தொடர்ந்து ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வருவதால் பவானிசாகர் அணை நீர்மட்டம் மளமளவென உயர்ந்து வருகிறது. ஆற்றில் அளவுக்கு அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் முன்பே வாழை அறுவடை பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். நீர்நிலைகளில் கூடுதல் மழைநீர் சேமிக்கவும் விளை நிலங்களை வளமாக்கும் வகையிலும் வண்டல் மண் அள்ள விவசாயிகளுக்கு அரசு அனுமதி வழங்கியது. இத்திட்டம் விவசாயிகளை நேரடியாகவும் துரிதமாகவும் சென்றடையும் வகையில் ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஏக்கருக்கு நஞ்சை நிலமாக இருந்தால் 75 கனமீட்டர், புன்சை நிலமாக இருந்தால் 90 கனமீட்டர், மண்பாண்டம் செய்வோர் 60 கனமீட்டர் அளவுக்கு மண் எடுக்கலாம். நீர்வளத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் வண்டல் மண் வெட்டி எடுத்துக் கொள்ளலாம். நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள உடுமலை திருமூர்த்தி அணை மற்றும் குளங்களில் விவசாயிகள் வண்டல் மண் எடுக்கும் பணி துவங்கியது. விவசாயிகளுக்கு தாலுகா அலுவலகம் வழியாக அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. எடுக்கப்படும் மண்ணை விவசாய பயன்பாட்டிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கோவை சித்ரா பகுதியில் TNPL cricket போட்டியில் விளையாடிக் கொண்டிருக்கும் திருப்பூர் அணியான ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அணியினர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
நம்ம டீமோட கேப்டன் விஜய் சங்கர் வந்து லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது நம்ம டீமோட new captain that is Sai கிஷோரை வந்து கேப்டனாக இந்த சீசனுக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம். இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 பெரிய IPL stars வந்து இந்த டீமில் வந்து கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம்னு நான் சொல்லுவேன்.
போன மேட்ச் ரிஷி சொன்ன மாதிரி லாஸ்ட் கேம் ஆடும்போது ஒரு இன்ஜுரினால ஒரு ஃபியூ டேஸ்க்கு விளாட முடியாதனால, so I think Saiki is the captain and he will take over from now on. So good luck, Saiki.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டீமில் வந்துட்டு ரொம்ப நல்லா வந்து எல்லோரும் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்து விஜய், நம்ம ஆர்எக்ஸ் சார் எல்லோரும் வந்து ரொம்ப நல்லா வந்து டீமை வழி நடத்தி எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஸோ இந்த unfortunate situation that Vijay got injured, so அதனால் வந்து I have to step in to take the team forward. இந்த டைமில் டீமில் எல்லாருமே ரொம்ப நல்ல திறமையான பிளேயர்ஸ் இருக்காங்க, ரொம்ப நல்ல திறமையான சப்போர்ட் ஸ்டாஃப் எல்லோரும் இருக்காங்க. சீனியர் பிளேயர் நடராஜன், விஜய் சங்கர் மாதிரி நிறையா சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த திறமையான பிளேயர்ஸை வச்சுட்டு நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டில் வந்து முன்னாடி வந்து டீமை மேலே எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றோம் எல்லாருமே.
TNPL cricket வீரர் நடராஜன் கூறுகையில், எங்கள் அணி 2 முறை தோல்வியை சந்தித்தது. எனினும் அணியின் அட்மாஸ்பியர் நன்றாக இருக்கிறது. ஒரு சில இடங்களில் பிரஷர் காரணமாக தவறுகள் நடந்தது. அதனை இனிவரும் ஆட்டங்களில் சரி செய்தால் வெற்றிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்காகத்தான் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறோம் என்றார். இந்திய அணியின் புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பதவியேற்றது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த விஜய் சங்கர், அனைத்தும் இந்திய அணிக்கு சாதகமான ஒன்றுதான். மக்களைப் போன்று நாங்களும் அடுத்து என்ன நடக்கும் என்று பார்ப்பதற்கு ஆவலாக காத்திருக்கிறோம் என்றார். கோவை மாநகராட்சி கோவை தடகள கிளப் மற்றும் VGM மருத்துவமனை சார்பில் மாநகராட்சி பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதில் 12, 14, 17 மற்றும் 19 வயது பிரிவுகளில் மாணவ மாணவிகளுக்கு ஓட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தொடர் ஓட்டம், தடை தாண்டும் ஓட்டம், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியை மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் துவக்கி வைத்தார். துணை கமிஷனர் செல்வ சுரபி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், VGM மருத்துவமனை டாக்டர் சுமன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் அருணா, கோவை மாவட்ட தடகள சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களை தேர்வு செய்து சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சியில் சிறப்பாக செயல்படும் மாணவர்கள் மாவட்ட, மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க அனுப்பி வைக்கப்படுவர்.